இது என் ப்ரெமிசஸ், என் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால உன்னை நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை.
என் ஏரியாக்கு வந்து என் ஆசிரியரை அவமானப்படுத்தின ஒன்ன சும்மா விட மாட்டேன்னு சொன்ன மாதிரியே மகாவிஷ்ணுவை கைது செய்து சிறைக்கு அனுப்பி இருக்கிறார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். அவர்தான் மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதியான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. திருச்சியில் இருக்கும் அன்பில் என்கிற ஊரில் ஒரு அரசியல் குடும்பத்தில் பொய்யாமொழி என்பவருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாம் தேதி ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அன்று நல்லமுத்து என்று பெயரிடப்பட்ட அந்த குழந்தைதான் இன்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ற அமைச்சராக வளர்ந்து நிற்கிறார். திருச்சியில் இஆர் பள்ளியில் ஆரம்ப கல்வியை முடித்த மகேஷ் பிஷப் ஹீபர் கல்லூரியில் இளங்கலை படிப்பை முடித்தார். அதன் பின்னர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் எம் சி ஏ பட்டம் பெற்றவர் ஐடி நிறுவனங்களில் பணியாற்றினார். திராவிட அரசியலில் மகேஷின் குடும்பத்திற்கு எப்போதும் ஒரு தனி இடம் இருக்கிறது. அவரது தாத்தா அன்பில் தர்மலிங்கம் அண்ணாவின் அன்பு தம்பி, கலைஞரின் உற்ற தோழர். திருச்சியில் திராவிட சிந்தனைகளை விதைத்ததில் முக்கிய பங்கை ஆற்றியவர். அன்பில் என்ற கிராமத்தின் பெயர் இன்றும் தமிழக அரசியல் களத்தில் நீங்கா இடம் பிடித்திருப்பதற்கான ஆரம்ப புள்ளியாக இருந்தவரே தர்மலிங்கம் தான். சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், திருச்சி மாவட்ட செயலாளர் என்று பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்து வந்த தர்மலிங்கத்தின் மறைவுக்கு பிறகு அவர் இடத்துக்கு வந்தவர்தான் அவருடைய மகன் பொய்யாமொழி. மு க ஸ்டாலின் கோபாலபுரம் இளைஞர் திமுக தொடங்கியது முதல் திமுக இளைஞர் அணிக்கே செயலாளராக பொறுப்பேற்றது வரை ஸ்டாலினின் வலதுகரமாக இருந்தவர் பொய்யாமொழி. கலைஞருக்கு தர்மலிங்கம், ஸ்டாலினுக்கு பொய்யாமொழி என்று தொடர்ந்த தலைமுறை நட்பில் மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதியாக உதயநிதி ஸ்டாலினுக்கு உயிர் நண்பனாக உருமாறியிருக்கிறார் அன்பில் மகேஷ். அரசியல் குடும்பத்தில் பிறந்ததாலோ என்னவோ சிறுவயது முதலே மகேஷுக்கும் அரசியல் ஆர்வம் இருந்திருக்கிறது. என்னதான் படிப்பு முடித்து ஐடி நிறுவனங்களில் பணியாற்றி வந்தாலும் கூட திமுக பொதுக்கூட்டங்கள், கட்சி நிகழ்ச்சிகள் என்று ஒன்று தவறாமல் பங்கெடுத்து வந்திருக்கிறார் அன்பில் மகேஷ். ஆனால் நேரடியாக கட்சியில் எந்த ஒரு பொறுப்பிலும் பங்கேற்காமல் திரை மறைவிலேயே செயலாற்றி வந்திருக்கிறார். இதே காலகட்டத்தில் தான் உதயநிதி ஸ்டாலினும் நேரடி அரசியலை தவிர்த்துவிட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்ற சினிமா நிறுவனத்தை தொடங்கியிருந்தார். தயாரிப்பாளராக தன் சினிமா பயணத்தை தொடங்கியவர் பின்னர் கதாநாயகனாக படங்களில் நடிக்கவும் தொடங்கினார். அப்போது தன் நண்பனுக்காக அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றம் என்ற அமைப்பை தொடங்கி அதற்கு தலைமை பொறுப்பையும் ஏற்றார் அன்பில் மகேஷ். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் உதயநிதிக்கு ரசிகர் மன்றங்களை தொடங்குவது, அதன் உறுப்பினர்களை ஒருங்கிணைப்பது, ரசிகர் மன்றங்கள் சார்பாக நிகழ்ச்சிகளை நடத்துவது என்று உதயநிதியின் ஹீரோ அவதாரத்தில் அவருக்கு தளபதியாக இருந்து உதவினார் அன்பில் மகேஷ். அதன் பின்னர் நேரடி அரசியலிலும் கால் பதிக்க தொடங்கினார் அன்பில் மகேஷ்.
மெல்ல மெல்ல கட்சியில் முன்னேறியவர் திமுக இளைஞர் அணியின் மாநில துணைச் செயலாளராகவும் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வந்தது இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தல். ஸ்டாலினின் அரசியல் வாழ்வில் ஒரு மைல்கல் என்று கலைஞரே குறிப்பிட்ட ஸ்டாலினின் நமக்கு நாமே விடியல் மீட்பு நடைபயணத்தில் அவர் உடனேயே இருந்தார் அன்பில் மகேஷ். அதன் பலனாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கும் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட அன்பில் மகேஷுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவருக்காக அன்று திமுக தலைவர் கலைஞரே திருச்சியில் பிரச்சாரம் செய்தார். அத்தேர்தலில் தனக்கு எதிராக போட்டியிட்ட அதிமுகவின் கலைச்செல்வனை வீழ்த்தி முதல் முறையாக சட்டப்பேரவையில் காலெடுத்து வைத்தார் அன்பில் மகேஷ். ஆனால் அந்த தேர்தலில் திமுகவால் ஆட்சியை பிடிக்க இயலவில்லை. இதையடுத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உதயநிதி நேரடி அரசியலில் கால் பதிக்க அவருக்கு இளைஞர் அணியின் செயலாளர் பதவியும் அடுத்து கொடுக்கப்பட்டது. உடனே அவரது நண்பரான மகேஷுக்கு இளைஞர் அணி மாநில துணை அமைப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டது. அப்போதிருந்தே இருவரும் திமுக இளைஞர் அணியின் முக்கிய முகங்களாக வலம் வந்தனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மற்றும் ஒரு அரசியல் ப்ரமோஷன் அன்பில் மகேஷுக்கு கிடைத்தது. திருச்சி மாவட்ட செயலாளராக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இருந்த கே என் நேரு திமுகவின் முதன்மை தலைமை கழக செயலாளராக பதவி உயர்த்தப்பட்ட நிலையில் வடக்கு தெற்கு என்று இரண்டு மாவட்டங்களாக இருந்த திருச்சி மாவட்டத்தை மூன்றாக பிரித்து அதில் ஒரு மாசே பதவியை அன்பில் மகேஷுக்கு கொடுத்தனர் திமுக தலைமை. இதனால் தாத்தாவுக்கு பிறகு திருச்சியை தன் கண்ட்ரோலில் எடுக்க தயாரானார் அன்பில். அந்த நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வர மீண்டும் திருவெறும்பூர் தொகுதியில் போட்டியிட்டு வென்றார் அன்பில் மகேஷ். இம்முறை திமுக ஆட்சி அமைந்ததால் அவருக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவியும் காத்திருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தபோது கொரோனா பெருந்தொற்று காரணமாக இரண்டு ஆண்டுகள் பள்ளிகள் மூடப்பட்டிருந்ததால் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்த இல்லம் தேடி கல்வி திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்தினார் அன்பில் மகேஷ். பள்ளிகளில் அதிரடி ரைடுகள், மாணவ மாணவியர் கோரிக்கைகளை ஏற்று நேரடி விசிட் செய்தது என்று ஆரம்பத்தில் அவருடைய அமைச்சர் பணி என்னவோ அதிரடியாகத்தான் தொடங்கியது. ஆனால் பத்து பனிரெண்டாம் வகுப்பு திருப்புதல் தேர்வு வினாத்தாள் கசிவு, கல்வி மேலாண்மை தகவல் மையத்தில் மாணவர்களின் ஜாதியை குறிப்பிடுவது, பள்ளிக்கல்வித்துறை நடத்தும் கல்வி தொலைக்காட்சியில் சிஇஓவாக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை கொண்ட மணிகண்ட பூபதியை நியமித்து உத்தரவிட்டது, நாங்குநேரியில் சாதி வெறியில் பட்டியலின மாணவனை சக மாணவர்களை அரிவாளால் வெட்டியது, பள்ளிகளில் மாணவர்களை விட்டு ஆசிரியர்களுக்கு பாத பூஜை செய்ய வைத்தது என அடுத்தடுத்து சர்ச்சைகள் எழுந்தன. இதனால் ஒவ்வொரு முறையும் டேமேஜ் கண்ட்ரோல் மோடுக்கு மாற வேண்டிய நிர்பந்தம் அன்பில் மகேஷுக்கு ஏற்பட்டது. இப்போது வெடித்திருக்கும் இந்த மகாவிஷ்ணு சர்ச்சை அவருக்கு மேலும் தலைவலியை உண்டு பண்ணியிருக்கிறது. அவரது அமைச்சரவையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அரசு பள்ளிகளில் மூட நம்பிக்கைகளை விதைக்கும் வகையில் பேசியதாகவும் மாற்றுத்திறனாளி ஆசிரியரை அவமதித்ததாகவும் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கிறது. இதனால் அன்பில் மகேஷ் மீதான விமர்சனங்கள் மட்டும் ஓய்ந்தபாடு இல்லை. சொந்த கட்சிக்காரர்களே கூட அன்பில் மகேஷை ராஜினாமா செய்ய சொல்லி சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு அதிர்ச்சி கொடுத்தனர். ஆனால் மகாவிஷ்ணுவின் உடனடி கைது இந்த சர்ச்சையை ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கிறது.